இப்போ நம்ம verchol, வினைமுற்று, பெயரெச்சம், தொழிற்பெயர் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு ஒரு டைம் பார்க்கும்போது என்னன்னே நமக்கு புரியாது. என்ன பெயரெச்சம்னு சொல்கிறாங்க, தொழிற்பெயர்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கும். verchol அப்படின்னா என்ன? ஒரு வேராக இருக்கிறது. முதல்ல ஸ்டார்டிங் அப்படின்றது தான் verchol அப்படின்னு பொருள். இப்போ நம்ம ஒரு கட்டளை சொல்ல தான் நம்ம வேர்ச்சொல்னு சொல்லுவாங்க. அங்கே வா, வா, போ, செல், படு, நடி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது மாதிரி கட்டளையாக சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா verchol அப்படின்னு வரும். வினைமுற்றுனா அந்த வினை அப்படின்னா என்ன? ஒரு செயலை தான் நம்ம சொல்கிறோம். அந்த செயல் முடிஞ்சிருக்கும். வந்தான், சென்றான், பாடினான், ஓடினான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த வினை முடிஞ்சிருக்கும். பெயரெச்சம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆவில் முடிஞ்சிருக்கும். இப்போது வந்த, சென்ற, நடித்த, படுத்த அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? லாஸ்ட் எழுத்து என்ன இருக்குன்னு நம்ம அதை பிரித்து பார்க்கணும். இத்து ப்ளஸ் ஆ என்ன? தா. இரு ப்ளஸ் ஆ என்ன? இர் ஆ. அப்படின்னா ஆல முடியுது. இது எல்லாமே பெயரெச்சம்.